கேட்டாரு, நம்ம பேசாம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு. எனக்கு ராம்கி பார்க்கணும் ஆண்டி, என்னை கூட்டிட்டு போங்க ஆண்டி அப்படின்னு. ஏற்கனவே வந்து நிரோஷாவை பார்த்துட்டு இருக்காம்மா, நம்ம போயெல்லாம் பார்க்க வேணாம், எனக்கு புரியாது எனக்கு.
<laughs>
ராம்கி சார் உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு, வந்துருச்சா, தெரிஞ்சிருச்சா உனக்கு யாருன்னு தெரிஞ்சிருச்சா? அவங்க வந்து ஃபுல்லா எல்லாரையும் சாப்பிட்டு ஏப்பம் விட்டு போயிட்டாங்க. ஏன் பயப்படுற? அதெல்லாம் பயப்படாத, நல்லா தானே வருது உனக்கு, தமிழ் பொண்ணு தானே நீ. இந்த ஊருக்கு அந்த ஊர் எவ்வளவு தூரமோ அதே தூரம் தான் அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் அத்தை அப்படிலாம் வேற சொல்லணும். மீனை தொடணும் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு அப்படியே கண்ணுல தண்ணி தண்ணியா வருது. குளிக்கல, வேர்த்து கொட்டி ஒரு லேடி வந்து அசிங்கமா இருப்பான்னு இமேஜின் பண்ணிக்க முடியுமோ அப்படியெல்லாம் நான் இருக்கிறப்போ எனக்கு சாரி கேட்கறதுல எனக்கு ப்ராப்ளமே இல்லை. நான் தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சிருச்சுன்னா.
இப்ப நீங்க வனஜா கிரிஜா சொன்னீங்க இல்லையா? அதாவது வந்து அப்ப நீங்க டிசைட் பண்ணிட்டீங்க போதும் டாக்டர் படிக்கலான்னு. அப்ப வந்து உங்கள கன்வின்ஸ் பண்ணி அந்த படத்துல நடிக்க வச்சாங்கன்னு. அந்த படத்துல விசு சாருடைய மருமகள்கள். நீங்களும் குஷ்பு மேடமுமே. அந்த படம் எப்படி இருந்தது? அதுவும் ஒரு பெரிய கேஸ்டிங் தான். ஒரு பக்கம் ராம்கி சார், ஒரு பக்கம் நெப்போலியன் சார், ஒரு மாரி பெருசா ஊர்வசி மேம் இருப்பாங்க அதுல.
ஊர்வசி சேச்சி வந்து it's like working with encyclopedia. குவைட்டா இருப்பாங்க. நீ சாப்பிட்டியா, காலைல என்ன பண்ண அப்படி ஏதோ சாதாரணமா ஏதோ கேட்பாங்க. அந்த கேமரா முன்னாடி வந்து புலி மாதிரி ஆயிடுவாங்க அவங்க. ஸோ ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட் ரேஞ்சில் நடிப்பாங்க அவங்க. ஸோ அவங்க கூட வந்து நானும் குஷ் தீதியும் நாங்கள் ரெண்டு பேரும் டிசைட் பண்ணிட்டோம். நானும் குஷ் தீதியும் படம் வந்துச்சுன்னா ஊர்வசி சேச்சி ஃப்ரேம்ல இருந்தாங்கன்னா யாருமே நம்மளை பார்க்க போறது இல்லை, நம்ம எதுக்கு கஷ்டப்பட்டு இப்போ நடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு லெவலுக்கு மேல நாங்களே டிசைட் பண்ணிட்டோம். அது சில ஃப்ரேம்ஸ்லயே தெரியும்.
பாதி படத்துக்கு மேல தான் வருவாங்களே அவங்க.
அவங்க அவங்க வந்து ஃபுல்லா எல்லாரையும் சாப்பிட்டு ஏப்பம் விட்டு போயிட்டாங்க. So that was a beautiful movie, beautiful experience. அதுதான் நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு நிறைய ஆர்டிஸ்டோட பண்ண படம். நான் வந்து செட்டில் ரொம்ப குவைட்டாக தான் இருப்பேன். ஒரு நான் வந்து ஒரு எங்கேயாவது ஒரு மூலையில் சேர் போட்டு ஒரு புக் படிச்சுட்டு உட்காந்துருப்பேன். ஒரு லைட்டு ஒரு ஃபேன் மட்டும் இருந்தால் போதும் எனக்கு. And I never used to talk to anyone. அந்த மூவில தான் கொஞ்சம் குஷ் தீதினால கொஞ்சம் எல்லார்கிட்டயும் பேச ஆரம்பித்தேன். ஊர்வசி சேச்சிட்ட பேச ஆரம்பித்தேன். ராம்கி சாரோட பெரிய ஃபேன் நான்
ஓ! நைஸ்.
மூவிஸில் வரும்போது. ஸோ ஸ்ரீவித்யா ஆண்டி கிட்ட நான் சொல்லிட்டே இருப்பேன், ஆண்டி ஆண்டி எனக்கு ராம்கி பார்க்கணும் ஆண்டி, என்னை கூட்டிகிட்டு போங்க ஆண்டி அப்படின்னு. ஆண்டி வந்து கிண்டல் அடிப்பாங்க, அம்மா அவன் ஏற்கனவே வந்து நிரோஷாவை பார்த்துட்டு இருக்கான் அம்மா, நம்ம போயெல்லாம் பார்க்க வேணாம்.
<laughs>
எனக்கு புரியாது, எனக்கு ஃபோர்டீன் தேர்ட்டீன் ஃபோர்டீன்ல என்ன புரியும் இதெல்லாம் எனக்கு.
ஆ.
I didn't understand anything.
okay.
So அந்த வனஜா கிரிஜா பண்ணும்போது Nirosha was already my friend. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு தெலுங்கு மூவி பண்ணி we were already friends. So வந்து அப்போ செல்ஃபோன்லாம் கிடையாதுல்ல. அப்போ வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் நிரோஷா தான் ஃபோன் வரும். சில டைம் நான் தான் ஃபோன் கிட்ட உட்காந்துருப்பேன், நான் தான் ஃபோன் எடுப்பேன். ஸோ ராம்கி சார் வந்து சொல்லி வச்சிருப்பாரு போல இருக்கு, யார்கிட்டயும் நீ பேர்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு. May I talk to Ramki please அப்படின்னு கேட்கும். இது எங்கேயோ கேட்ட குரலா இருக்கே இது நம்ம நிரோஷா தானே, இது ஏன் இவ்வளோ வந்து இவ்வளோ ஃபார்மலாக பேசுது?
கேட்ட <laughs>
எனக்கு வந்து வாய் வரைக்கும் வரும், Nirosha it's me, how are you அப்படின்னு. Then I I was thinking she doesn't want, அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இதுதான் என் குரல்.
ம்.
If she doesn't want to talk to me, why will I talk to her? So I'll go with a wink in my eyes, I will say, Ramki sir உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு அப்படி சொல்லுவேன். வந்துருச்சா, தெரிஞ்சிருச்சா உனக்கு யாருன்னு தெரிஞ்சிருச்சா அப்படி சொல்லிட்டே வந்து ஃபோன் எடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஃபன் மூவியாக இருந்தது. ஒரு மோட்டர் பைக் சீன் இருந்தது. நானும் குஷ் தீதியும் போனோம். அதில் ஒரே விழுந்து எனக்கு மண்டேல அடிபட்டு I was taken to the hospital and everything. And Kush Didi call me the next day, எப்படி இருக்கா, is she fine, is she doing well, அந்த மாதிரிலாம் கேட்டு. So we got to know each other more as friends.
Okay. அந் அந்த படம் மூலமா தான் நீங்க பட்டுக்கோட்டை பெரியப்பா பண்ணீங்களா? விசு சார் டைரக்ஷன்ல.
இல்லை இல்லை, பட்டுக்கோட்டை பெரியப்பா முன்னாடி பண்ணிட்டேன்.
முன்னாடியே பண்ணிட்டீங்க நீங்க. அண்ட் இந்த எல்லா படங்கள்லயுமே விவேக் சார் உங்களோட நடிச்சிருக்காரு. I think ஒரு மூணு, நாலு படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் அவரு.
ஆமாம்,
நான் பேச நினைப்பதெல்லாம்லாம் வந்து அந்த மூணு கேரக்டர்ஸ் தான் மெயினா. உங்களுக்கு அவரோட நிறைய காம்பினேஷன் இருக்கும். ஸோ அவரோட உங்களுக்கு டச்ல இருந்திருக்கீங்க நீங்க.
அவர் ஏதாவது கிண்டல் அடிச்சு, அவர் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்து என் கூட நடிச்சிட்டு இருந்தார்ல. அப்போ வந்து ஒரு வாட்டி கேட்டார், நம்ம பேசாம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு. நான் வந்து சிரிச்சிட்டேன் பயங்கரமா. வேவ்ஸ், are you joking அப்படின்னு சொல்லி. இதை வந்து எனக்கு அப்புறமா வந்து கிண்டல் பண்ணிட்டே இருப்பாரு. நான் வந்து அவ்வளோ இமோஷனலா வந்து என்னோட மனசையே உங்ககிட்ட கொடுக்கலான்னு பார்த்தா நீங்க இப்படி சிரிச்சு கவுத்துட்டீங்களே அப்படின்னு. So I mean he never meant it. அந்த மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருப்பாரு அவரு. அங்கே அந்த ஷார்ட் எல்லாம் முடிச்சு ஆத்தாடி காத்தாடின்னு சொல்லி பாடிட்டே இருப்போம் நாங்கள். So we had this habit of singing lot of songs. அப்புறம் எஸ்பிபி சார் அந்த மூச்சு விடாம பாடின ஒரு சாங்.
ஆமா.
ஸோ அந்த சாங் நாங்கள் பயங்கரமாக ட்ரை பண்ணோம்.
மண்ணில் இந்த காதல்.
சுட்டு போட்டால் கூட வரவே இல்லை எங்கள் ரெண்டு பேருக்கும்.
நான் பேச நினைப்பதெல்லாம் படம் வந்து மக்கள்கிட்ட, அதுவும் இப்ப குடும்பங்களுக்கு வந்து உங்கள கொண்டு போச்சு. நிறைய லெட்டர்ஸ் வந்ததுன்னு சொன்னீங்க. இன்னொரு ஒரு படம் சொல்லலாம்ல, சின்ன மருமகள் பண்ணும்போது completely குடும்பங்களுக்கு எல்லாம் உங்கள கொண்டு போன படம்னு சொல்லலாம்.
ஓ my God, yeah,
ஏன்னா கான்ட்ராஸ்ட்டா இருக்கும் அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் அண்ட் நீங்க அந்த ஃபேமிலிக்குள்ள போறது.
ஆமாம்.
அது எப்படி இருந்துச்சு? அந்த பட வாய்ப்பு எப்படி கிடைச்சது?
சிங்கத்துக்கு சிங்கத்து குகைக்குள்ள சிங்கிளா மாட்டின மாதிரி இருந்துச்சு.
நடிகர் திலகத்தோட ஒர்க் பண்ணது.
சிவாஜி அங்கிள் வந்து அவரை வந்து முதல்லயே என்னை வந்து எல்லாரும் பயமுறுத்திட்டாங்க. ஏழு மணினா ஆறே முக்காலுக்கு மேக்கப்போட இருப்பாரு அப்படி இப்படின்னு சொல்லி. First day nine o'clock call sheet. நான் அடிச்சு பிடிச்சி எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ட்ரை பண்ணி எயிட் ஃபிஃப்டிக்கு போகிறேன். Eight five zero already chair போட்டு உட்காந்துருக்காரு. ஆ என்ன யாரு அப்படின்னு. அங்கிள் என் பேர் வந்து மோகினி அங்கிள். ஆ நீ தான் சின்ன மருமகளா அப்படின்னு எல்லாம் கேட்டு அவர் வந்து பேசி அண்ட் ஃபஸ்ட்டு அவருக்கு பிளெஸ்ஸிங் வாங்கினேன். ஃபஸ்ட்டு ஷாட் அவரோட தான் இருந்தது.
அண்ட் அடுத்த ஷாட் வந்து நானும் ஆ, வடிவுக்கரசி ஆண்டியும் சண்டை போட்டுக்கிற ஷாட். எல்லா டயலாகும் எனக்கும் அவங்களுக்கும் தான். இந்த ஊருக்கு அந்த ஊர் எவ்வளோ தூரமோ அதே தூரம் தான் அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் அத்தை அப்படிலாம் வேற சொல்லணும். ஸோ எந்த ஊரு எந்த ஊரு நல்லா மிக்ஸ் ஆகி, ஆண்டி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஆண்டி.
அ.
ஆண்டி சொல்லுவாங்க, ஏன் பயப்படுற, அதெல்லாம் பயப்படாத, நல்லா அப்படியே பார்த்து சும்மா டான் டான்னு சொல்லு, நல்லா தானே வருது உனக்கு, தமிழ் பொண்ணு தானே நீ, நல்லா சொல்லு அப்படிலாம் சொல்லுவாங்க. அண்ட் சாரிலாம் எனக்கு கட்ட வராது. ஃபுல் டைம் அந்த மூவில சாரீஸ் தான்.
யா, அந்த வீட்டுக்கு போன அப்புறம் ஃபுல்லா சாரி தான் இல்லையா?
ஆமா, ஃபுல்லா சாரீஸ் தான். ஸோ ஒரு பத்தாயிரம் பின் இருக்கும் அந்த சாரீஸ்ல. ஸோ அது அது வேற பயம், ஃபாஸ்ட்டாக நடந்தால் சாரி விழுந்துருமா அப்படிலாம் பயம். அதெல்லாம் வடிவுக்கரசி ஆண்டி சொல்லி கொடுப்பாங்க, இப்படி தான் நிற்கணும், சாரி கட்டினா இப்படி தான் உட்காரணும், சும்மா அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, மைண்டை வந்து உன் சாரி விட்டு எடு, அப்படியெல்லாம் நிறைய ப்ராக்டிக்கல் டிப்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு சீனில் மீன் கட் பண்ணுற சீன் ரேணுகா பண்ணாங்க அது. ஆஹ் அந்த மீன் கட் பண்ணுற சீன் வந்து நான் வந்து அந்த மீனை எடுத்து தூக்கி போடணும். எனக்கு அப்படியே கண்ணிலலாம் தண்ணி வந்துருச்சு. மீனை தொடணும் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு அப்படியே கண்ணில் தண்ணி தண்ணியாக வருது. ஐயோ நான் மீனெல்லாம் தொட மாட்டேன் சார், எனக்கு வராது சார், என்னை விட்டுருங்க சார் அப்படின்னு. அவங்க தாங்க கட் பண்ண போறாங்க, நீங்க மீன் எடுத்து தூக்கி தான் போடணும்.
எடுத்து
இல்லை அது கூட நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி I was I was such a kid அப்போ. எப்படி என்னை நம்பி அந்த ரோல்ஸ்லாம் கொடுத்தாங்கன்னு எனக்கே தெரியல.
உங்களுடைய கணவர் பரத் பத்தி அண்ட் உங்களுடைய பிள்ளைகள் பத்தி சொல்லுங்க. என்ன பண்றாங்க அண்ட் அவர் என்ன பண்றாரு?
என் பையனை பற்றி சொன்னால் என்னோட ஏஜ் எல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
<laughs>
என்னோட பெரிய பையன் வந்து காலேஜ் முடிச்சுட்டான்.
Okay.
He's twenty five years old. நான் கல்யாணம் பண்ணப்போ I was twenty two. So இமீடியட்டாக I had a baby, which is a big blessing. அவனை வ வளர்த்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸே எனக்கு வந்து தெரியவே இல்லை. He is six foot tall. He did his physics and he's he's working right now in America. என்னோட ரெண்டாவது குழந்தை வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுன்னு இருக்கு. ஸோ அதுக்கு நான் தான் டீச்சர். ஸோ ஹோம் ஸ்கூலிங், அதுக்கு நான் தான் டீச்சர்.
ஹோம் ஸ்கூல் சொன்னீங்க.
அது ரொம்ப ஸ்வீட், அது ரொம்ப இன்னசென்ட், ரொம்ப ஸ்வீட்டு. அது ஏதாச்சும்னா டக் டக் டக்குன்னு கேட்டுடும். டெய்லி சர்ச் வரும் என் கூட. அது ஒரு மாதிரி ஒரு ரொம்ப ஸ்வீட்டான ஒரு குழந்தை அது.
உங்களோட கணவர் என்ன பண்றாரு அவர்?
He is working in I T industry and he loves rowing, he loves bike riding, he loves hiking, um, he loves to eat. பயங்கர ஃபுட்டி அவர், பயங்கரமான ஒரு ஃபுட்டி. கடவுள் வந்து என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வந்த ஒரு நபர் சொல்லலாம். ஏன்னா பரத் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து இவ்வளோ பேச ஆரம்பிச்சேன். எல்லார்கிட்டயும் ஒரு சகஜமா பழக ஆரம்பிச்சேன். ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்தது. நம்ம வந்து ஒரு அசிங்கமா இருக்கிற ஒரு நாள், தலைவாரல ஜுரம், சைனஸ் வந்து ஃபேஸ் ஃபேஸ் வந்து ப்ளோட் ஆயிருக்கு, குளிக்கல, வேர்த்து கொட்டி, நீங்க எப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு லேடி வந்து அசிங்கமா இருப்பான்னு இமேஜின் பண்ணிக்க முடியுமோ அப்படியெல்லாம் நான் இருக்கிறப்போ ஒருத்தர் மட்டும் வந்து you look very cute அப்படின்னு சொல்லுவாருன்னா அது பரத் தான். ஸோ சம்டைம்ஸ் எனக்கு பயங்கர கோவம், இது என்ன இப்படி பச்சை புழுகு புழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. But I think that is a very positive திங்ல. அவர் அவர்கிட்ட இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் இது வரைக்கும் வந்ததில்லை. நீ குண்டாயிட்ட, உனக்கு இதை சமைக்க தெரியல, அப்படிலாம் கம்ப்ளைண்ட் வந்ததே இல்லை. நானும் பரத்தும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பீப்புள். அவர் வந்து twelve o'clock twelve thirty night தூங்குவார். ஃபைவ் ஓ ஃபைவ் ஓ கிளாக் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் எந்திரிச்சிருவார். நான் உல்ட்டா, நான் வந்து டென் தேர்ட்டிக்கெல்லாம் தூங்கி ஏழரை மணிக்கு தான் எந்திரிப்பேன். So we are very different. எனக்கு வந்து ரொம்ப அவுட்டோர் பிடிக்காது, அவருக்கு அவுட்டோர் பிடிக்கும். எனக்கு வந்து ஜுரம் வந்ததுன்னா அப்படியே ஃபுல் வீடே வந்து ரசம் பண்ணி தொகையல் பண்ணி எல்லாம் பண்ணணும்னு எதிர்பார்ப்பேன். அவருக்கு வந்து கை ஃப்ராக்சர் ஆனால் கூட ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு தான் எங்களுக்கு தெரியும்.
ம்.
லிட்ரலி அந்த மாதிரி ஒரு ஆள். Very simple ton, very humble, he loves to read. So இந்த மாதிரி ஒரு ஆள் என்னுடைய லைஃப்பில் வந்ததுனால தான் எனக்கு கான்ஃபிடென்ஸ் ஜாஸ்தியாச்சு.
அது பேச்சிலே தெரியுது அது.
அவர் அவர்னால தான். அது நான் நிறைய எங்க நாங்கள் வந்து இப்போ எங்களோட twenty five years of marriage நாங்கள் செலிப்ரேட் பண்ணப்போ I wrote a big letter to him. I said, உங்களால் நான் இது கற்றுக்கிட்டேன், இது கற்றுக்கிட்டேன், இது தெரிஞ்சுது, அது தெரிஞ்சுது, அதனால நான் வந்து கடவுளுக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லுவேன். I still stick to it today. He chooses to see the positive side in me. So uh, I also choose only to see the positive side in him. And ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் எனக்கு. வெளியில் வந்து எப்படி பழகணும் எனக்கு தெரியவே தெரியாது ஒன்றுமே. நடித்தேன், அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டேன், போயிட்டேன். வேணும்னா வேணும்னு எல்லாரும் முன்னாடி சொல்லிடுவேன், வேணான்னா வேணான்னு எல்லாரும் முன்னாடி சொல்லிடுவேன். அந்த ஒரு இங்கிதம்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கற்றுக் கொடுத்தது அவர் தான்.
பட் ஆனா நீங்க சொல்றீங்களே, இந்த ஒரு போல்டான ஒரு பேச்சு தான் உங்ககிட்ட எப்பவுமே இருக்கு. ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் தான் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பர்சன்.
எல்லா இடத்துலையும் அது சரியா வராது இல்ல.
அது பாதகங்கள் ஏற்பட்டிருக்கா சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கும்போது? நீங்க அப்ப அப்ப இப்படி இருந்திருக்கீங்களா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நடிக்கும்போது?
ஆம், நான் எப்பவுமே இப்படிதான் இருந்திருக்கேன்.
அதனால ஆனா ஏன்னா இது சினிமா பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க.
பெருசா நான் வந்து கண்டுக்கல. நான் சொன்ன மாதிரி வந்து cinema was never my bread and butter.
Okay. ஆனா அது அது வந்திருக்கு, பாதகங்கள் ஏற்பட்டிருக்கு.
Oh yeah yeah of course. அப்படி சட்டுன்னு சொல்லி அதை வந்து சில பேர் தப்பா எடுத்து ஹர்ட் ஆகி நான் அப்புறம் சாரியும் கேட்டிருக்கேன். எனக்கு சாரி கேட்கறதுல எனக்கு ப்ராப்ளமே இல்லை. நான் தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சிருச்சுன்னா I will be the first person to say sorry. So அது எனக்கு ப்ராப்ளம் இருந்ததே இல்லை. பட் எனக்கு வந்து ஒரு விஷயத்த மறைச்சு பேசணும்னா எனக்கு வந்து மனசுக்குள்ள அது ஒரு பொய்யோட ஒரு ஈக்குவலண்ட்டாக நான் வந்து ஃபீல் பண்ணிடுவேன்.
ம், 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 ம்.
எனக்கு பொய் சொல்ல பிடிக்காது, அதனால நான் உண்மையை சொல்லிடுவேன்.
உங்களோட கணவரை பத்தி சொல்லும்போது ஹஸ்பண்ட் கூப்பிடுறது ஒரு மாதிரி இருக்கு எனக்கு. பரத் அப்படின்றத ரொம்ப he is more like friend மாதிரி அப்படின்னு சொன்னீங்க. ஸோ காதல் திருமணமா உங்களுக்கு?
அவர் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தது. கென்னியோட தங்கச்சி வீட்டில் தான் நான் வந்து அவரை பார்த்தேன்.
ஓ! நீங்க தங்கச்சி வீட்டுக்கு போறன்றது அ- அ- அங்கதான் பழக்கம்.
ஆமா, அங்கதான் பார்த்தேன். கொலுக்கு நான் என்ன கூப்பிட்டுருந்தாங்க, நான் போயிருந்தேன். அங்க இவரும் வந்திருந்தாரு. அப்போ அவங்க தான் எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது. பரத் வீட்லயும் பொண்ணு பார்க்குறாங்க, உன் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறாங்க, why don't you both get married அப்படின்னு சொல்லி அவங்க தான் சொன்னாங்க. உடனே நானும் பரத்தும் இப்படி பார்த்துக்கிட்டோம். எனக்கு வந்து I am a very practical person. இந்த ரொம்ப இந்த காதல் அப்படி சண்டை போட்டு நான் செத்து போயிடுவேன் அப்படி இல்லை. எனக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய ட்ராமாலலாம் இன்ட்ரெஸ்ட் இருந்ததே இல்லை. ஒரு அப்பா அம்மா இவ்வளோ வருஷம் அவங்க வளர்த்துருக்காங்க, அவங்களுடைய ஒரு ஒப்பீனியனுக்கு என்னால் மதிப்பும் மரியாதையும் கொடுக்க முடியல அப்படின்னா, நாளைக்கு நான் எவனை கல்யாணம் பண்ணாலும் அவனோட ஒப்பீனியனுக்கும் நான் பெருசாக மதிப்பு கொடுக்க மாட்டேன்.
அதுதான் என்னுடைய ஒரு பிலீஃப் சிஸ்டமா இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் எங்க அப்பா அம்மாவை வந்து அஹ், நான் மரியாதை கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும். அப்பதான் என்னால ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட நல்ல மாதிரி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம், ம்.
ஸோ அதனால அம்மா அப்பா கிட்ட சொன்னப்ப அம்மா அப்பாவுக்கு அவங்க அவரை ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் காதலிக்க ஆரம்பிச்சேன்.
ஓகே.
ஸோ
ஸோ ஃபர்ஸ்ட் அங்க தான். அங்க ஓகே வாங்கிட்டு தான் இங்க.
ஆமா, ஐயோ டெஃபினெட்லி எஸ்.
ஆக்டிங், டான்சிங் இதெல்லாம் வந்து ஒரு ஸ்கில் சொல்றோம். ஸ்பிரிச்சுவலாவும் நீங்க ரொம்ப இன்க்ளைன்டா இருக்கீங்க. இத தவிர்த்து உங்களுடைய இன்ட்ரெஸ்ட், ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட், எனக்கு இதெல்லாம் பண்ண பிடிக்கும் அப்படின்னா என்னென்ன பண்ணுவீங்க மோகன்?
குக் பண்ண பிடிக்கும். நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். ஆனா வீட்ல எல்லாருமே நான்வெஜ் சாப்பிடுவாங்க.
சமைச்சு குடுப்பீங்களா நான்வெஜ்?
ஆ அப்புறம் அமெரிக்கால இருக்கிற எங்களோட சர்ச் ப்ரீஸ்ட் எல்லாம் இருப்பாங்க.
ஓ!
அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு I know western cuisine தெரியும். Meat loaf, spaghetti, meat balls, pasta of different kinds. அப்புறம் அந்த ரியல் சாஸ், பீஃப் சாஸ் அதெல்லாம் வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ அதெல்லாம் வந்து சமைச்சு தருவேன். இப்போ.
ஸ்மெல் ஆஃப் கோர்ஸ் ஏன்னா நீங்க சொன்னீங்க. அது இதே மோகினி அவர்கள் தான் வந்து மீன தொடுறதுக்கு கூட யோசிச்சவங்க. இப்பயும் சாப்பிடுறது இல்ல. பட் அத சமைக்கிறாங்க அப்படின்னும்போது எதுவும் அ டேஸ்ட் பார்க்காம சமைக்கிறதுன்றது மிகப்பெரிய கலை. அது ஏன்னா
அப்படிதான் சொல்லுவாங்க எல்லாரும். பட் எனக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. பரத் ஏதாவது இருந்தா நான் டேஸ்ட் பண்ண சொல்லுவேன். யார் பக்கத்துல சாப்பிடுறவங்க இருந்தா டேஸ்ட் பண்ண சொல்லுவேன். யாரும் இல்லைன்னா நான் அப்படியே தான் சமைச்சு தருவேன். And I cook everything. Pork மட்டும் குக் பண்ண மாட்டேன். என்னால முடியவே முடியாது. I cook beef, I cook mutton, lamb, chicken, fish, crab, oyster, clam. So எல்லாமே I cook everything.
எல்லா வெரைட்டியும்.
Oh yeah yeah clam chowder எல்லாமே வந்து I started cooking, even western cooking.
<laughs>
So அது வந்து கொஞ்சம் பிடிக்கும். பட் எனக்கு வந்து ரொம்ப என்னை வந்து கிச்சனில் போய் ஒரு நூறு பேருக்கு நாலு நாளைக்கு சமைனா நான் மயக்கம் போட்டு விழுந்துருவேன். I think that's very boring. So I don't like it. எனக்கு வீடு டெக்கரேட் பண்ணுறதுக்கு பிடிக்கும். ஆஹ் வீடு வந்து அப்படியே ஒரு ஒரு சீசன் தகுந்த மாதிரி மாற்றிட்டே இருக்க பிடிக்கும். கார்டனிங் பிடிக்கும். அந்த கார்டனிங்க்கு வந்து அந்த உட்டன் இது போட்டு தொட்டி மாதிரி கட்டுவாங்க. கீழே வந்து பெஸ்ட் இருந்தது, எலி இருந்தது, பாம்பு இருந்தது அப்படின்னா கொஞ்சம் ரேஸ்ட் கார்டன் பெட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் நானே பண்ணுவேன்.
ம்.
ட்ரில் வச்சு உட் வச்சு நானே வந்து பண்ணி. So I love gardening.
Nice.
Yeah, I love all these things. But ரொம்பலாம் அவுட்டோர்ஸ்லாம் எனக்கு வந்து பிடிக்காது. Whatever I could do at home. I'm a பயங்கர home bird and I love reading books. அது வந்து ஒரு பெரிய ஹாபி.